Welcome to Anuvin Ulagam. நான் உங்களை எங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா sanfrancisco கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நானும் என் பெரிய பொண்ணு ஒரு 3 டேஸ் sanfranciscoல இருந்தோம். நீங்கள் வந்து அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் எங்கெல்லாம் சுற்றினோம், எப்படி இருந்தோம் அப்படின்னு பார்க்க போகிறீங்க. என்னன்னு பாஸ்டன்லேருந்து எங்கே போனீங்க அப்படின்னா, தர்ஷனா வந்து கலிஃபோர்னியாவில் ஒர்க் பண்ணுறா. ஸோ அவளோட ஒரு 2 வீக்ஸ் இருந்துட்டு வந்தேன். ஸோ அவள் வந்து என்னை sanfranciscoவில் வந்து எல்லா இடமும் சுற்றி காமிக்கிறேன் மம்மி அப்படின்னு கூட்டிகிட்டு போயிருக்கா. ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதை உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரைடே ஈவினிங் இது. ஸோ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா டாலரஸ் பார்க் அப்படிங்கிற ஒரு பார்க்குக்கு வந்திருக்கோம். மிஷன் டிரைவ்ல இருக்குது sanfranciscoவில். ஸோ sanfrancisco அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட் லேண்ட்ஸ்கேப்பு. அதாவது ஃபுல்லாக வந்து ஹில்லி ஏரியா, ஓகேங்களா? ரோலிங் ஹில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. 40 ஹில்ஸ் இருக்குது sanfranciscoவில், ஓகேங்களா? இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வியூ வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுவும் நாங்கள் கரெக்டாக சன் செட் ஆகிற டைமுக்கு நாங்கள் அங்கே வந்திருந்தோம். அதனால பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உங்களுக்கே தெரியுது பார்த்தீங்களா? ஸோ sanfrancisco ஒரு மாதிரி மைல்டு சில்னஸ் இருக்கும். அதே மாதிரி ஃபாகியாக, ரொம்ப தடவை ஃபாகியாக இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் போன அன்னைக்கு வந்து கிளியர் ஸ்கைஸு, சன்செட் அவ்வளோ ரொம்ப அழகாக பார்க்க முடிஞ்சுச்சு அந்த வியூ. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாருங்கள் விளையாண்டுட்டு இருக்காங்க, சின்ன பிள்ளைங்க. அப்புறம் பெட் அனிமல்ஸ் வச்சுருக்கவங்க நிறைய பேர் கூட்டிகிட்டு வந்து நாயெல்லாம் அவ்வளோ அழகாக விளையாண்டுட்டு இருந்துச்சு. ஸோ நல்ல ஒரு மாதிரி பெரிய இடமா இருந்துச்சு. ஸோ நான் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு half an hour to 45 minutes அங்கே இருந்திருப்போம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த லைட்டெலாம் போட்டோன்னே அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே பாஸ்டனில் வந்து செம்ம குளிராயிரும்லங்க. ஸோ அங்கே வந்து அப்படி இல்லை, ஒரு மாதிரி 65-70 ரேஞ்சில் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து அங்கே போயிட்டு லோக்கல் ட்ரெயின், அதுக்கப்புறம் பஸ்ஸு எல்லாமே யூஸ் பண்ணோம். ஸோ அது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் நாங்கள் வந்து ஊபருக்கு புக் பண்ணியிருந்தோம், ஓகேங்களா? ஸோ sanfrancisco வந்து ஒரு சின்ன பிளேஸ் தான், 7 by 7 area தான். ஸோ நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னா sanfranciscoவில் ஃபேமஸான லேண்ட்மார்க் என்னது அப்படின்னா golden gate bridge. So அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். ஸோ மார்னிங் வந்து கிளம்பியாச்சு. ஆல்மோஸ்ட் லைக் 9:30 10 இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைமாக கிளம்புனோம் நாங்கள். இன்னைக்கு டே ஃபுல்லாக வந்து நம்ம சுற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம். ஸோ எங்களோட கார் வந்து எங்களை கோல்டன் கேட் பிரிட்ஜில் போய் இறக்கி விட போகுது. ஸோ போகிற வழியை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அந்த ரோடெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மலை மாதிரி இருக்குல்ல, ஹில்லி ஏரியாவாக. அதான் சொன்னேன், இப்போ தான் இத்தாலி போயிட்டு வந்து திரும்பவும் இத்தாலி பார்க்குற மாதிரியே இருக்குடா இங்கே அப்படின்னு சொன்னேன். அங்கேயுமே அப்படி தான் இருந்துச்சு. சில நம்ம லேக் கோமோ ஏரியா, சிங்குத்தர் எல்லாமே அந்த மாதிரி ஸ்லோப்பு ஹில்லி ஏரியாவாக இருந்தது. இங்கே sanfrancisco ஃபுல் ஏரியா சிட்டியுமே அப்படி தான் இருக்குதுங்க. ஸோ இது வந்து ஒரு பெனின்சுலா. நம்ம ரெண்டு பக்கம் தண்ணி இருக்கும். ஸோ சுற்றி தண்ணி தான். இங்கே வந்து வந்தாச்சு பாருங்கள், கோல்டன் கேட் பிரிட்ஜ்க்கு வந்தாச்சு. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. ஸோ இது வந்து ஃபாக் வந்த டைம் பார்த்தா அதுவுமே ஒரு அழகாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், நாங்கள் அன்றைக்கி செலக்ட் பண்ண டே வந்து நான் சொன்ன மாதிரி கிளியராக இருந்துச்சு ஸ்கைலாம், அதனால நல்லா பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ ஃபஸ்ட்டு கார்லேருந்து இறங்கி இந்த இடத்துக்கு கீழே வந்து இந்த ஏரியாவிலேருந்து வியூ பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ நாங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, நல்ல ஒரு காஃபி வாங்கிட்டு அதுக்கப்புறம் பிரிட்ஜில் நடக்க போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஸோ பாப்பா வந்து என்ன சொன்னான்னா, அவள் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வந்திருக்காங்க போல இருக்குது. வரும்போதெல்லாம் இந்த ரவுண்ட் ஹவுஸ் கேஃபேல போய் காஃபி குடிக்கணும்னு நினைப்பேம்மா, ஆனால் பயங்கர ரஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ நான் இன்றைக்கி என்ன சொன்னேன்னா, எவ்வளோ ரஷ்ஷாக இருந்தாலும் பரவாயில்ல பாப்பா, நம்ம எதுவும் எங்கேயும் போகிறதுக்கு ரொம்ப பிளான் பண்ணல, அதனால நீ லைனில் நின்று மெதுவாக வாங்கு, நம்ம ரெண்டு பேருமே என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு. அவள் வந்து ஒரு காஃபி கேர்ள், அவளுக்கு காஃபின்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து அவங்களே எனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லி ஆர்டர் பண்ணிடுவாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். ஈக்வெட்டர் காஃபீஸ் அப்படின்னு பாருங்கள், அதிலே லைனில் நின்றுட்டு இருக்கா. செம்ம லைன் இருக்குது. த்ரூ அவுட் the டே ரொம்ப ரஷ்ஷாக தான் இருக்குது அந்த பிளேஸு. ஸோ அந்த காஃபி வந்து ஒரு மாதிரி ரவுண்டாக இருக்குல்ல அந்த காஃபி பிளேஸ், அதை சுற்றி வந்து நடந்து வரலாம். இந்த எனக்கு காஃபி வந்துருச்சு, கையில் எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து நான் காஃபி குடிச்சிக்கிட்டே பிரிட்ஜில் நடக்கணும், அதுதான் எங்களோட பிளான். ஓகேங்களா? ஸோ வந்து வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து அந்த கோல்டன் கேட் பிரிட்ஜில் வந்து நம்ம நடக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த பிரிட்ஜில் வந்து பெடஸ்ட்ரியன்ஸும் சைக்கிளிஸ்ட்டும் போகலாங்க. ஆனால் வந்து ஸ்கேட் போர்டு, இந்த ரோலர் பிளேட்ஸ்லாம் போட்டுட்டு போகக்கூடாது. அப்புறம் வந்து சைக்கிள் ஓட்டினா கூட 15 மைல்ஸ் பர் ஹவரில் தான் சைக்கிள் ஓட்டணும். பெட் அனிமல்ஸ் not allowed, இத்தனை ரூல் இருக்குது. அதே மாதிரி டைமும் இருக்குது. 5 AMலேருந்து 6:30 PM வரைக்கும் தான் இந்த பிரிட்ஜில் வந்து நடக்க விடுவாங்க. அதுக்கப்புறம் விட மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபாக் இருக்கும், விசிபிலிட்டி கம்மியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நடக்க விட மாட்டேங்கிறாங்க. ஆனால் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 2 லேன் போகுது. ஸோ இந்த பிரிட்ஜு வந்து sanfrancisco சிட்டியையும் மெரைன் கவுண்டி இது ரெண்டையுமே கனெக்ட் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ இந்த பிரிட்ஜோட வியூ வந்து டிஃப்ரெண்ட் ஸ்பாட்ஸ்லேருந்து நம்ம பார்க்கலாம். இப்போ பிரிட்ஜு மேலேருந்து கீழே பார்க்குறோம், உங்களுக்கு அந்த சிட்டி தெரிஞ்சிருக்கும். அடியில் தண்ணி பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த தண்ணி வந்து ஃப்ரெஷ் வாட்டர் இருக்குல்ல, பேல இருக்கிற ஃப்ரெஷ் வாட்டரும் பசிபிக் ஓஷனும் கலந்து இடம் அந்த இடம். அதனாலேயே டைடல் கரண்ட்ஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு அங்கே ஃபாக் மிஸ்டெல்லாம் ரொம்ப ஃபார்ம் ஆகுது. சம்மர் மந்தில் கூட அப்படி அவ்வளோ ஃபாகியாக இருக்கும்னு. அப்புறம் எனக்கு ரொம்ப இதில் இங்கே அட்ராக்ட் ஆனது வந்து அந்த பிரிட்ஜோட கலர், எப்படி ஆரஞ்சு கலரில் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுவுமே பார்த்தோம். கீழே welcome centre இருக்குங்க, அங்கே போனீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ அங்கே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இங்கே மிஸ்ட் வந்து ரொம்ப ஃபார்ம் ஆகிறதுனால இந்த ஆரஞ்சு கலர் வந்து அதுலேயுமே அந்த மிஸ்ட்லேயுமே வந்து ஸ்டாண்ட் அவுட்டாக அந்த கலர் தெரியும். ஏன்னா நிறைய ஷிப்ஸ் வந்து கீழே வந்து உங்களுக்கு நிறைய டிராஃபிக் இருக்குது, ஷிப் டிராஃபிக். ஸோ அவங்களுக்கு வந்து விசிபிளாக இருக்கும், இங்கே ஒரு சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி அந்த கலர் செலக்ட் பண்ணாங்கன்னா. ஸோ நான் அந்த ஃபஸ்ட்டு பில்லர்கிட்ட வந்துட்டேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பிரிட்ஜை பற்றி ஹிஸ்ட்ரி, யாரெல்லாம் கட்டினாங்க அது எல்லாமே அங்கே எழுதியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்க முடியுது. அப்படியே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கழுத்தே வலிச்சிரும், அவ்வளோ ஹைட்டாக நமக்கு தெரியுது பாருங்கள். ஸோ நான் எப்பயுமே இந்த மாதிரி பிரிட்ஜ் இதெல்லாம் பார்க்க வரும்போது அந்த இன்ஜினியரிங் அந்த டிசைன்லாம் வந்து எனக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்கும். எவ்வளோ பிளான் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க இதை கட்டுறதுக்கு அப்படின்னு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் அட்ராக்ஷன் sanfranciscoல. நிறைய பேர், மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் இங்கே வர்றாங்க. மில்லியன் பீப்புள் நடந்த இடத்துல தான் நம்மளும் நம்ம நடந்துகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பிரிட்ஜை பார்த்துட்டு இப்போ திரும்ப வந்து நம்ம பேக் போகிறோம். ஸோ ஆனால் போகிற வழி பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குல்ல. அந்த ரோடு வந்து அவ்வளோ ஒரு வைடு ரோட்ஸு. ஸோ அந்த பிரிட்ஜுக்கே வந்து அவ்வளோ ஒரு மேஜிக் தான் சொல்லணும். அந்த பிரிட்ஜில் வந்து நம்ம நடந்து போகும்போது அந்த வியூ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சன்னுமே வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இன்றைக்கி எனக்கு சைடில் சன்னு, இந்த பக்கம் பிரிட்ஜு, கீழே வாட்டர், அப்படியே எனக்கு அவ்வளோ மேஜிக்கலாக இருந்துச்சு. அந்த டே நல்லா இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணோம் நாங்கள். நல்லா ஒரு காஃபி குடிச்சிட்டு அப்படியே வாக் பண்ணிவிட்டு golden gate bridge முடிச்சாச்சு. இப்போ அடுத்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா lombard street வந்திருக்கோம். lombard streetல அது என்ன ஃபேமஸ் அப்படின்னீங்கன்னா, இது வந்து crookest street in the world அப்படின்னு பேர் வாங்கினது. ஓகேங்களா? அதை நான் உங்களுக்கு மேலே போக போக காமிக்கிறேன். இப்போ மொதல் வந்து படி ஏறிட்டு இருக்கோம். ஏன்னா மேலே போய் தான் அந்த வியூ உங்களுக்கு காமிச்சா நல்லா புரியும். ஸோ ஸ்டெப்ஸ் பாருங்கள், எவ்வளோ குட்டி குட்டி ஸ்டெப்ஸாக இருக்குன்னு. இது எத்தனை ஸ்டெப் நினச்சிங்க? 250 ஸ்டெப்ஸுங்க. பாப்பா என்கிட்ட கேட்டா, அம்மா ஏறிடுவியா ஏறிடுவியா? அதெல்லாம் ஏறிடுவேன் பாப்பா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே முன்னாடி போயிட்டுருக்கா, நான் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். ஸோ மேலே இருந்து வியூ பார்க்க நல்லாயிருக்கும். இதில் என்ன ஃபேமஸ் அப்படின்னா, இந்த sanfranciscoவே உங்களுக்கு ஹில்லி ஏரியா. ஸோ இந்த 250 ஸ்டெப்ஸ் இந்த ஏரியா வந்து ரொம்ப ஸ்டீப்பாக இருந்ததுனால ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சாம். அதனால அந்த ரோடை வந்து ஜிக்ஸாக் பேட்டர்னில் அந்த மாதிரி வந்து ரோடு அங்கே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கார் எல்லாம் வந்து அங்கே அழகாக அப்படியே வைன் பண்ணி போகுது. அதோட வந்து உங்களுக்கு இங்கே மேலேருந்து பார்த்தீங்கன்னா sanfranciscoவோட ஸ்கைலைன் அது அவ்வளோ அழகாக தெரியும் இங்கேருந்து வியூ. அதுதான் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ். நீங்கள் மேலே lombard streetோட டாப்க்கு வந்துட்டீங்க அப்படின்னா sanfrancisco சிட்டியை வந்து நல்லா வியூ பண்ணலாம். அதுக்காண்டி தான் வந்து மெயினாக இந்த இடத்துக்கு வந்தது. ஸோ அந்த நீங்கள் கீழே இறங்கும் போது அங்கங்கே நின்று நின்றுமே வந்து அவ்வளோ அழகாக உங்களுக்கு அங்கே பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு ஃபேமஸான ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஃபேமஸான இடம் இந்த இடம். ப்ளஸ் இங்கே வந்து அந்த ஸ்ட்ரீட் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கார்டன் மாதிரி இருக்குது பாருங்கள். நிறைய செடிகள் இருக்குது. ஹைட்ரஜனியா பிளான்ட்ஸ், ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் வந்து நிறைய இருக்குது. ரெண்டு பக்கமும் வீடுகள், மக்கள் வந்து அங்கே இருக்காங்க. ஸோ அவங்கள நம்ம ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண முடியாது. பட் வந்து இங்கே பார்க்க முடியுது பாருங்கள், இந்த கார் போகிறது. நிறைய கார் வந்து சுற்றி சுற்றி திரும்ப வந்து இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காண்டியே வராங்க. ஸோ அங்கங்கே கார் ஏன் நிற்குது அப்படின்னா அந்த வியூ ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி. ஸோ வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் மெதுவாக தான் போக முடியும். அந்த அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு நம்ம ஊட்டிலலாம் போவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த இடத்துல வளைஞ்சு வளைஞ்சு போக முடியும். இந்த கார் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கார் ரெண்ட் எடுத்துக்கலாங்க.
நம்ம லோக்கல் ரோட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே க்யூட்டாக இருந்துச்சு, அதையுமே எடுத்தேன். இங்கேருந்து வியூவுமே அவ்வளோ அழகாக இருந்தது. sanfrancisco view பார்க்க நல்லா இருந்தது. நான் அப்படியே இந்த ஸ்டெப்ஸ் இறங்குற போதே உங்களுக்கு வந்து காமிக்கலாம்னு நினச்சேன். ஏன்னா இந்த சைட்லலாம் பாருங்கள் வீடுகள் இருக்குது, அவங்களோட கராஜ் எல்லாமே அந்த இடத்துல இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பூக்கள் நிறைய ஃப்ளவர்ஸுங்க, அதுவுமே ரொம்ப நல்ல வியூ. இப்போ நான் ஆல் the வே திரும்பவும் கீழே வந்துட்டேன். இங்கேருந்து தான் மேலே போய் வியூ பார்த்துட்டு திரும்ப கீழே வந்துட்டோம். ஸோ கீழே இருந்துமே உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு நினச்சேன், எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ நிறைய பேர் அங்கேருந்து பிக்சர்ஸ் எடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ இது வந்து ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட், lombard street, ஓகேங்களா. ஆனால் அங்கே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு போட்டிருந்தாங்க. நிறைய அங்கே தெஃப்ட்ஸ் எல்லாம் அங்கே நடக்கும் அப்படின்னு அங்கங்கே போர்டு பெருசாக போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஏரியா வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பட் நல்லா இருக்குது, அந்த வியூலாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த இடத்த நம்ம பார்த்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம எங்கே போக போகிறோன்னா ஃபேமஸான ஒரு சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கு போக போகிறோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா chiradelli square வந்திருக்கோம். இது வந்து ஒரு மால் மாதிரி தான். ஆனால் வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா கிரடெல்லி சாக்லேட் கம்பெனி வந்து பெருசாக இருக்குது. அதுதான் வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன், ஓகேங்களா. அதை சுற்றி கடைகள் இருக்குது, ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. அந்த பில்டிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சூப்பராக இருந்துச்சு. நான் பெரிய பிரிக் பில்டிங் மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதில் வந்து சென்டராக அந்த கிரடெல்லி சாக்லேட் எக்ஸ்பீரியன்ஸ் போட்டிருக்காங்கல்ல. ஸோ இந்த இடத்துக்குள்ளே போனீங்கன்னா நிறைய சாக்லேட்ஸ் விதவிதமாக வச்சுருந்தாங்கங்க. இந்த கிரடெல்லி சாக்லேட் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து அன்றைக்கி போனது நான் ரொம்ப சாக்லேட் சாப்பிட மாட்டேன், அதனால் ஜஸ்ட் விண்டோ ஷாப்பிங் தான் பண்ணோம். ஸோ அப்படியே பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் சாக்லேட்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸில் வச்சுருக்காங்க. நம்ம அது நம்மளே எடுத்துகிட்டு போயிட்டு வெயிட் பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அது வந்து வெயிட்டுக்கு இவ்வளோ காசு அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் buy one get one free இருந்தது. ஸோ நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க பாருங்கள். அங்கே வந்து ice cream, sundae, hot fudge இதெல்லாமே விற்கிறாங்க. ஸோ அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். பசங்களோட போனால் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ஜாய் அ சாம்பிள் here அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு 3 சாக்லேட் சாம்பிள்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து அதில் நான் மில்க் சாக்லேட் நான் செலக்ட் பண்ணேன். நல்லா இருந்தது ஆக்சுவலாக, சூப்பராக இருந்துச்சு. உள்ளே வந்து நல்லா ஃபட்ஜ் மாதிரி இருக்குது, வெளியில் சாக்லேட்டு, உள்ளே ஃபட்ஜு, ஒயிட்டாக மில்க் சாக்லேட்டோட ஃபட்ஜ் இருந்தது. சூப்பராக என்ஜாய் பண்ணோம். அவங்க காமிச்சிருக்க மாதிரியே இருக்குங்க. அந்த ஃபட்ஜ் எப்படி மெல்ட் ஆகுது பாருங்கள், அந்த அது வந்து வரும். ஸோ இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாக்லேட் வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அங்கே அந்த இடத்த சுற்றிட்டு வெளியில் வந்தீங்கன்னா இங்கே அக்வாட்டிக் பார்க் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே கேலரி மாதிரி இருக்குது பாருங்கள், அங்கெல்லாம் வந்து உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃப்ரண்ட்டு, நிறைய நல்லா தண்ணி பார்க்கலாம். பசங்கள்லாம் அங்கே விளையாண்டுட்டு இருந்தாங்க, மண்ணில் விளையாடுறது, நிறைய பறவை சீகல்ஸ் நிறையா இருந்துச்சு. அங்கே வந்து உங்களுக்கு golden gate bridge தெரியும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ இந்த இடத்துலையுமே நம்ம நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஈவினிங் ஆயிடுச்சு எங்களுக்கு. நாங்கள் என்ன நைட்டுக்குள்ளே ரூமுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேக வேகமாக பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். ஆனால் அந்த golden gate bridge பக்கத்தில் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஷிப்பு போயிட்டு இருந்துச்சு. நான் தான் பாப்பாட்ட கேட்டேன், இந்த பிரிட்ஜுக்கு அடியில் போயிருமாடா அப்படின்னு. அவள் கூட உடனே ப்ரௌஸ் பண்ணி பார்த்தா அந்த ஷிப்பு வந்து போயிடும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க அழகாக இருந்துச்சு. இந்த ஏரியாவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. ஸோ நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்லா ப்ரீஸுமே நல்லா ரொம்ப சில்லுன்னு இல்லாமல் இருந்தது. ஸோ நல்லா அந்த இடத்துல நின்று கொஞ்சம் பிக்சர்ஸ்லாம் எடுத்துட்டு இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு. அந்த போட்ஸு, பெரிய போட் அங்கே நின்றுக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த இடமுமே வந்து ரொம்ப ஃபேமஸ், அக்வாட்டிக் பார்க்கு. ஸோ இந்த இடமெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா ஃபிஷர்மேன்ஸ் வார்ஃப் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே வந்துட்டிங்கனாலே இந்த chiradelli square பார்க்கலாம், அதுக்கப்புறம் அக்வாட்டிக் பார்க் பார்க்கலாம், அப்புறம் பியர் 39 அங்கேயும் நம்ம போக போகிறோம். ஸோ நம்ம அங்கே போகிறதுக்கு தான் இப்போ நடக்க போகிறேன். இந்த இடம் தான் ஃபிஷர்மேன்ஸ் வார்ஃப் ஏரியான்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து சீ ஃபுட் ரொம்ப ஃபேமஸுங்க. கிராபு, லாப்ஸ்டரு இதெல்லாம் இங்கே கிடைக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து அப்படியே லைவாக பிடிச்சிட்டு வந்து அங்கே கிலோ கணக்கில் விற்கிறாங்க அந்த இடத்துல. நீங்கள் அங்கேருந்து வாங்கிக்கலாம். அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். பார்த்துட்டு அப்படியே இங்கே நடந்து வந்தாச்சு. இங்கே வந்து நடந்து வர வழியில் வந்து சவர்டோ மேக் பண்ணுற ஒரு பெரிய கம்பெனி இருந்தது. நாங்கள் அதுக்குள்ளேயும் போனோம். ஸோ அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி என்னென்னா, அந்த சவர்டோ பாருங்கள், க்ரோக்கடைல் மாதிரி, டெடி பியர் மாதிரி, டர்ட்டில் மாதிரி, கிராப் மாதிரி. இங்கே பாருங்கள், அந்த க்ரோக்கடைலுக்கு மேலே ஒரு டர்ட்டில். இதெல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்காங்கங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அதையுமே குயிக்காக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே இங்கே வந்துட்டோம். எங்கன்னா பியர் 39க்கு வந்திருக்கோம். ஏன்னா இங்கே வந்து சீ லைன்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னால், ப்ளஸ் இது வந்து ஷாப்பிங் ஏரியா. நான் இங்கே வந்ததுக்கு வந்து ஸ்ருதி குட்டிக்கு ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால இங்கே பியர் 39க்கு வந்தோம். கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு சீ லைனை பார்த்துட்டு அப்படியே நைட்டு வந்து வெளியில் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போகலான்னு பிளானு. இன்றைக்கி ஹோல் டே அப்படியே சூப்பர் ஃபாஸ்ட்டாக போன மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நானும் என் பெரிய பொண்ணுமாவே வந்து இன்றைக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நான் வந்து இங்கே வந்திருக்கேன், அவளோட ஒரு 2 வீக்ஸ் இருக்கிறதுக்காண்டி வந்திருக்கேன். அதனால அவளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணதை உங்களோடையும் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இங்கே வந்தாச்சு பியர் 39. இங்கே வந்துங்க ஜுவல்லரி ஷாப்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட்ஸ் நிறையா இருக்குது. அப்புறம் ஒன்லி இன் சான் ஃப்ரான்சிஸ்கோன்னு போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த மாதிரி ஷாப்ஸ் ஒரு 2-3 இருக்குது. அது எல்லாமே இங்கே நல்லா இருந்தது. அப்புறம் நிறைய பேர் வந்து அங்கே ஷோவுமே பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுவுமே பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு ஷாப்பிங்கை முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வர்றதுக்குள்ளே கொஞ்சம் இருட்டிருச்சு. ஆனால் அங்கே வந்து சீ லைன்ஸ்லாம் உங்களுக்கு பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ பியர் 39 அதுக்கு தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அது வந்து எப்படி சத்தம் கொடுக்குதுன்னு கொஞ்சம் பாருங்கள்.
Usually bark.
சீ லைன்ஸ் எப்படி பார்க் பண்ணிச்சு பார்த்தீங்களா? சூப்பராக இருந்துச்சு. அங்கே கொஞ்ச நேரம் இருந்து ரசிச்சுட்டு நிறைய சீ லைன் தூங்கிட்டு தான் இருந்ததுங்க. எல்லாருமே அமைதியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஒன்று ரெண்டு தான் சத்தம் கொடுத்துட்டு இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே அன்றைக்கி ஈவினிங் வந்து நாங்கள் வெளியில் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போயிட்டோம். ஸோ அந்த டே ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களோடு ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ உங்களை இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, stay happy, enjoy your life. Bye.